மக்களை வணக்கம், நான் உங்கள் கோடங்கி. பராசக்தி படம் சென்சார்ல சிக்கியிருக்கு. சென்சார் ரிவைசிங் கமிட்டி போயிருக்கு. ரிவைசிங் கமிட்டி படத்தை வந்து இன்னும் பார்க்கல. படம் பத்தாம் தேதி வரணும். ரிவைசிங் கமிட்டி கிட்ட வந்து இப்போ வந்து அது என்ன சூழ்நிலையில் இருக்குன்னா, அவங்க இன்னும் அதற்கான நேரத்தை ஒதுக்காம வச்சிருக்காங்கன்னு தகவல் சொல்றாங்க. வேண்டுமென்றே சென்சார் அந்த ரிவைசிங் கமிட்டி தாமதப்படுத்துகிறதோ, இந்த படத்தை வந்து வெளியில மக்கள் பார்வைக்கு கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாக அவர்கள் வந்து ஏதோ சதி வேலை பண்றாங்களோன்ற மாதிரி ஒரு சந்தேகம் எழும்பிருச்சு. இப்ப என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, பராசக்தி பேசுகிற அரசியல் அது வந்து அறுபத்தஞ்சு காலகட்டத்திலேயே அது பேசிய அரசியல் காரணமாக இங்க மாநில மொழி விஷயங்கள்ல மிக தீவிரமாக நாடு முழுக்க ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் மொழின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து தமிழ் தான் பிரதானம், இரண்டாவது மொழியாக உலகில் எல்லா இடங்களிலும் பேசுகிற ஆங்கில மொழியை நாங்கள் எடுத்துக்கிறோம், இருமொழி கொள்கை நமக்கு போதும், மும்மொழியெல்லாம் தேவையில்லை, இந்தியை திணிக்க தேவையில்லைன்னு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை மிக தீவிரமாக செயலாற்றிய மாநிலம் வந்து தமிழ்நாடு. அறுபத்தஞ்சுல அது மிகப்பெரிய பிரச்சனை, மாணவர் போராட்டம். இப்படி ஒரு மாணவர் போராட்டம் நடந்தது இல்லை என்ற மாதிரி உலகத்துக்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கிய அந்த மாணவர் போராட்டம் மிக தீவிரமாக இருந்த காலகட்டம். அதை ரொம்ப ரீக்ரியேட் பண்ற மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஆனா கதை கரு அது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இன்னும் படம் பார்க்கல, நமக்கு தெரியாது. அதுல ஒரு அண்ணன் தம்பி இருக்கு, அதுல ஒரு லவ் இருக்கு, அதுல ஒரு விஷயம் இருக்குன்னு டிபிக்கலான ஒரு சினிமா பீரியட் பிலிம் பார்க்கிற உணர்வு, அதுல ஒரு மாணவர் போராட்டம். அந்த மாணவர் போராட்டத்தை பார்க்கும்போது இந்திய எதிர்ப்பு எதிரான ஒரு மனநிலையோடு இருக்கிற ஒரு விஷயமாக அந்த கதைக்களம் போவதாக தான் நமக்கு கிடைக்கிற தகவல். ஒரு முறை சுதா கொங்கரா அவர்களே ஒரு பேட்டியில அதையும் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு இடையிலே வந்து இந்தி எதிர்ப்பு, இந்தியை எதிர்க்கிறோம் என்ற வார்த்தை எங்க வந்தாலும் ஒன்றிய அரசாங்கம் ஒத்துக்காது. ஏன்னா பிஜேபியோட ஒரு பெரிய அஜெண்டாவை என்னன்னா, அவர்கள் ஆளாத மாநிலங்கள்லாம் இதை வச்சுக்கின்னு மிரட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு அமகலம் பண்ணிக்கிட்டு, ஏன்னா கல்விக்கு நமக்கு காசே கொடுக்காம ஏமாத்தி வச்சிருக்குது. இதை கேட்பதற்கு இங்க யாருக்கும் துப்பு இல்லை. ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னு வர யாருக்குமே ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்கிற துப்பு இல்லை. ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து தொடர்ச்சியாக அந்த கூட்டணியை வைத்து அவங்க வந்து பிஜேபியோட எல்லா செயல் திட்டங்களுக்கும் முட்டுக்கட்டை போட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவங்க இந்த நாட்டை கொள்ளையடிப்பதில் தீவிரமா இருக்காங்க. யாரு? பாஜக. அதை இங்க இந்த மாநிலத்திலையும் இருக்கிற உணர்வுகளை புடுங்கிட்டு மக்களுடைய உணர்வுகளை மீறி அவருடைய எல்லா விஷயத்தையும் அவங்க வந்து கையில் எடுத்துக்கிட்டு ஆஹ் மத ரீதியாகவும் சரி, மொழி ரீதியாகவும் சரி, உணர்வு ரீதியாகவும் சரி, பிஜேபி வந்து மிக மோசமான செயல் திட்ட வடிவங்களை எல்லாம் நச்சுக்கரங்களால் கொண்டாந்து இங்க நம்ம மேல திணிக்க ட்ரை பண்ணுது. அதெல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ இந்த படத்தை வந்து திமுக முழுக்க முழுக்க கையில் எடுத்துருச்சுன்னு ஒரு கூட்டம் வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, அதோடு அதுக்கு முத நாள் ஒரு நாள் முன்னாடி வரப்போற விஜயனுடைய ஜனநாயகன் பேசுகிற அரசியல் வந்து டிவிக்கு அரசியல். அந்த டிவிக்கிற அரசியல்னு சொல்றாங்கல்ல, அதான் டிவிகே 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 டிவிகேன்னு அந்த டிவிக்கிற அரசியலை அவர் பேச போறார்.
தன் கட்சி என்ன, தான் என்ன பண்ண போறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. அவருக்கு திமுக மீதான காழ்ப்புணர்ச்சியை காட்டணும். அதற்கு அரசியல் ரீதியாக பஞ்சு வசனங்களை பேசி ஒரு மாஸ் தலைவராக தன்னை காட்டிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாரு. இந்த மாஸ் தலைவராக ஒரு ஒரு இடத்துலையும் போகும்போது கூட்டத்தை சேர்த்து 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 கடைசியில ஏர்போர்ட்ல அந்த கூட்டமே, இவர் சேர்த்த கூட்டமே இவரை தள்ளி நசுக்கி கொல்ல பார்த்துச்சு. எப்படியோ தப்பி த வந்து போயிட்டாரு. ஆனா அந்த வீடியோ பார்க்கும்போது யாரும் அவர் தள்ளி விட்ட மாதிரியே தெரியல. அவரா ஒரு மாதிரி தள்ளாடி வந்து விழுவாங்கல்ல. நீங்க இது வேற தப்பா நினைச்சிடாதீங்க, நான் எந்த தப்பான எண்ணத்திலையும் சொல்லலைங்க. அவர் வரும்போது கூட்டம் நெருக்கிட்டு வராங்க, ஆனா இவர் சுத்தி பாதுகாவலர் இருக்காங்க. அவர் திடீர்னு அப்படியே சாயிறாரு. இந்த மேஜிக்லாம் நடக்கும்ல, ஒரு திடீர்னு வந்து ஒரு சம்பவம் நடத்தணும், டக்குன்னு அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நடத்துற மாதிரி தடார்னு அவரு சாஞ்சி விடுறாரு. பாதுகாவலர் கீழே உழல, புடிச்சிட்டா கார் கிட்ட வந்துதான் அந்த சூழல். அவருக்கு என்ன மயக்கத்துல இருந்தாரு, என்ன ஆச்சுன்னு தெரியல, பதட்டம் ஆயிட்டாரா, கூட்டத்தை பார்த்து டென்ஷன் ஆயிட்டாரா, என்ன என்னன்னு தெரியல. ஓகே, நான் மயக்கம்ன்றது சர்வ சாதாரணமா சொன்ன விஷயம். நீங்க வேற ஏதாவது நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது கம்பெனி பொறுப்பு இல்லைங்க. எதை ஒன்னா நீங்க நினைச்சுப்பீங்க, நான் அதுக்கு ஆள் கிடையாது. ஸோ அது அந்த மாதிரி அவர் வந்து அவர் பேச போற அரசியலை தான் ஜனநாயகன் பேச போகுது. அந்த அரசியல் மக்கள்கிட்ட எடுபடுமா எடுபடாதா, சினிமாக்குள்ள அரசியலை கொண்டு வந்து வச்சு அவர் என்ன சாதிக்க போறாரு, அவர் எப்படி பேசுவாரு. ஏன்னா இங்க சினிமா மீடியத்தை ஏன் எல்லாரும் எடுக்கிறாங்கன்னா, இதன் மூலமா உட்கார்ந்த இடத்துல இருந்து நீங்க வந்து உலகம் பூரா உங்க விஷயத்த சொல்லிட முடியும். நீங்க அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது ஈஸியா கால கடந்த காலங்கள் அது வரலாறு. இதே சினிமா தான் நமக்கு முதல்வர்களை கொடுத்துருக்குது. கலைஞர் வந்திருக்காரு, ஜெயலலிதா வந்திருக்காரு, எம்ஜிஆர் வந்திருக்காரு, அண்ணாதுரை இருக்காரு. எல்லாருமே வந்து சினிமா கலையில இருந்து வந்தவங்க தான். அந்த அடிப்படையில வந்து இவரும் நம்ம அதுக்குள்ள இருந்து வந்துடலாம் அப்படின்னு விஜயகாந்த் வந்தாரு. முதல்வர் ஆகல விஜயகாந்த், எதிர்கட்சி தலைவர் ஆனார். சோ ஆனாலும் அவர் அரசியல்ல மிகப்பெரிய செல்வாக்கான ஒரு மனிதராக நடிகரா இருந்து வந்தவர் தான். அந்த அடிப்படையில் இவரும் நமக்கு ஒரு பெரிய விஷயம் கிடைச்சிரும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. அது எந்த அளவுக்கு அது சாத்தியப்படும்னு தெரியல. வெயிட் பண்ணுவோம். ஏன்னா ஒன்பதாம் தேதி படம் வந்தால் தான் நமக்கு தெரியும். பார்த்த பிறகு அது சம்பந்தமா நம்ம நிறைய பேசுவோம். ஆனா அந்த அரசியல் பேசுறாருல, அதனால் அவர் டிவிக்கு அரசியலை அவர் கையில் எடுத்திருக்காரு. இதற்கு மாற்றாக வச்சு செய்ய வேண்டியது திமுக தான். அந்த காலத்துல போராட்டம் நடந்துச்சு. அறுபத்தஞ்சுல வந்து திராவிட இயக்கங்கள் தான் வந்து இந்திய எதிர்ப்புக்கு எதிராக பயங்கர போராட்டம் பண்ணாங்க. அதனால பராசக்தியில அந்த அறுபத்தஞ்சு ரீக்ரியேட் பண்ணும்போது இப்போ அவங்களே ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. அப்ப நம்ம அதுல கையில் எடுப்போம்னு சொல்லி தான் பராசக்திக்கு முழுமையான ஆதரவு அவங்க கொடுக்குறாங்க. வள்ளுவர் கோட்டத்துல நீங்க வந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம், அங்க கண்காட்சி நடத்துறீங்களா, வந்து ஆட்சி நடத்துறீங்களா, கண்காட்சி நடத்துறீங்களான்னு ஒருத்தர் வந்து சம்பந்தமே இல்லாம ஈரோடுல ஒரு கேள்வி கேட்டார்ல விஜய். அவர் ஏன் அந்த கேள்வி கேட்டார்னா, உள்ள வன்மம், உள்ள ஆத்திரம், பொறாமை, பொச்சரிப்பு, இன்னும் என்னென்ன வார்த்தைகள் அதுல இருக்கோ அது எல்லாமே விஜயனுடைய முழு ஒத்த உருவமாக இருக்கு. அவருக்கு இப்ப விஜய் மீது, அதாவது சிவகார்த்திகேயன் மீது அவருக்கு அவ்வளவு காண்டு, அவ்வளவு கடுப்பு, அவ்வளவு கோபம். இதை எங்க காமிக்கிறதுன்னு தெரியல. அந்த மேடையில காமிச்சாரு. வள்ளுவர் கோட்டத்துல என்னடா கண்காட்சின்னு பேசுறாரு, என்ன பண்ற, எதுக்கு கண்காட்சி? வள்ளுவர் கோட்டத்தை இப்ப ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க, திருப்பி அதை வந்து ரீக்ரியேட்ல வள்ளுவர் கோட்டத்தை திருப்பி வந்து ரெனோவேட் பண்ணிருக்காங்க, நிறைய செலவு பண்ணிருக்காங்க, பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, புதுப்பிச்சிருக்காங்க.
அதை எப்படி போய் இவரு கிண்டல் அடிப்பாருன்னு நம்ம யோசிச்சோம் இல்லையா? அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது பராசக்தி கண்காட்சி அங்க போடுறாங்க, பராசக்தியினுடைய செட் ஒர்க் அங்க நடந்துட்டு இருக்கு, அங்க நிறைய விஷயங்களை வந்து காட்சிப்படுத்த போறாங்க, மக்களுக்கு இலவசமாக காட்ட போறாங்க. நம்மால இலவசமாலாம் காட்ட மாட்டாரு யாரு, விஜய் வந்து எதையுமே இலவசமா காட்ட மாட்டாரு, எல்லாம் காசு தான். ஆடியோ லான்ச் இங்க வந்தா இலவசமா பண்ணிருப்பாரு, அங்க போய் கோடிக்கணக்கில் வசூல் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஓகே, எனிவே இப்ப அந்த கண்காட்சி மீது வந்து பயங்கர காண்டானார்ல, இது இப்போ ட்ரிகர் ஆயிடுச்சு. அதை நடத்தின ஆகாஷ் பாஸ்கர், அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர், இந்த கண்காட்சிக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சக்கணக்கில் மக்கள் வந்து பார்த்திருக்காங்க, பெரிய வரவேற்பு இருந்துச்சு. ஆக்சுவலா அது ரெண்டு நாள் போட தான் பிளான். முதல்ல ஒரு ரெண்டு நாள் அந்த கண்காட்சி நடத்தலாம்னு ஐடியா பண்ணாங்க. ரெண்டு நாள், அப்புறம் அஞ்சு நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆச்சு, அப்புறம் வந்து அப்படியே தள்ளி போச்சு. கிறிஸ்துமஸ் வரைக்கும் சொன்னாங்க, கிறிஸ் இப்ப புது வருஷம் வரைக்கும் போயிட்டாங்க. இப்போ பத படம் ரிலீஸ் வரைக்கும் இது கண்காட்சி அங்க இருக்க போது மக்கள் ஃப்ரீயா இது வரைக்கும் கிட்டத்தட்ட பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளும் மக்கள் கூட்டம் அங்க அலை மோதுது. அதை வந்து அந்த ட்ரெயின் பாக்குறது மற்ற விஷயங்கள் நம்ம நிறைய பேசிட்டோம், அதனால திரும்ப அதை பேச வேண்டாம். ஸோ அந்த கண்காட்சி பார்ப்பதற்காக நிறைய மக்கள் அங்க போறாங்க. இதற்கு வரவேற்பை பார்த்த உடனே இன்னும் ஜனநாயகன் டீமுக்கு பயங்கர டென்ஷன், வைத்தறிச்சல். அங்க காட்ட முடியாதுல்ல ஜனநாயகனை வந்து நீங்க என்னத்தை காட்டுவீங்க, என்ன கண்காட்சி போடுவீங்க? ஜனநாயகன்ல பேசுறது பூரா உல்டா, பூரா அது ஃபேண்டசி படம், அது பூரா வந்து இல்லாத ஒண்ணு இருக்கிற மாதிரி, பராசக்தி இருக்கிறத ஏற்கனவே இருந்ததை அப்படி காட்சிப்படுத்துறாங்க. ஜனநாயகன் பூரா வந்து ஃபேண்டசி, கற்பனை, எதுவும் உண்மை கிடையாது, ஒரிஜினல் கிடையாது. அப்ப அதுல நீங்க காட்சியே படுத்த முடியாது. அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. இதை அழிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்னா காண்டாயி ஒரு பக்கம் கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அது ஒரு தனியா ட்ராக் நடக்குது. இப்போ ஆகாஷ் பாஸ்கர் பராசக்தியோட தயாரிப்பாளர் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா, சென்னையில நல்ல வரவேற்பு இருக்கு, வெளி மாவட்டங்கள்ல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்களே, அப்ப அந்த மக்கள் இந்த கண்காட்சியை பார்க்க முடியாம போயிருமேன்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி தமிழ்நாட்டுடைய முக்கிய நகரங்களா இருக்கிற சில நகரங்கள்ல இந்த கண்காட்சியை திருப்பி அங்க கொண்டு போறதுக்கு முடிவு பண்ணி அங்க செட் ஒர்க் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் மதுரையில் நடக்குது, ஒரு பக்கம் கோயம்புத்தூர்ல நடக்குது. இங்க இருக்கிற பொருட்கள்லாம் இங்க இங்க வந்து இது இதோடைய பாதி விஷயங்கள் அங்க போகும், அங்க இங்க இங்க விடுபட்ட விஷயங்கள் அங்க வைப்பாங்க, இங்க கண்காட்சியில இருந்து சில விஷயங்கள் அங்க கொண்டு போய் வைப்பாங்க. மக்கள் பார்வைக்கு இந்த படம் குறித்ததான பல்வேறு விஷயங்கள் வந்து ஆஹ் நீங்க எல்லா உங்க ஊருக்கே வரப்போகுது, மதுரைக்கு வரப்போகுது, கோயம்புத்தூருக்கு வரப்போகுது. நீங்க வந்து சென்னையில பாக்கலையா, ஐயா டிவியில மட்டும் தான் பார்த்தோமேனு வருத்தப்பட வேண்டியதே இல்லை. அந்த படக்குழு மிக திட்டமிட்டு முக்கிய நகரங்களா இருக்கிற எல்லா நகரங்களையும் இந்த கண்காட்சியை போட போறாங்கன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கான வேலைகள்லாம் தொடங்கிட்டாங்க. ஆக மொத்தம் என்ன நடந்தாலும் சரிங்க, பராசக்தியை மக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கணும்னு எல்லா ரூட்லயும் போறாங்க. முன்னாடி எல்லாம் வந்து ஒரு கிராமங்கள் அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, சில இடங்கள்ல வந்து அரசாங்கம் வந்து இந்த படத்தை தேட்டர்ல ஓட்டக்கூடாதுன்னு தடுத்துருவாங்களாம். அப்போ என்னடா பண்றது, இந்த மாதிரி தடுத்துட்டா நம்ம காட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சுதந்திர காலகட்டங்கள்ல சொல்றேன், அப்பெல்லாம் வந்து ஆஹ் வேஷ்டி, வெள்ளை வேஷ்டி எடுத்துக்கிட்டு ப்ரொஜெக்டரை கையில தூக்கிட்டு கிராமம் கிராமமா போயிட்டு கிராமங்கள்ல மக்களை உட்கார வச்சுட்டு விழிப்புணர்வு அரசியல் பேசுற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அங்க போட்டு காமிப்பாங்களாம், அவங்க எடுத்த படங்கள் அவங்க விஷயங்கள்லாம். அப்படி வந்து அரசியல் கத்து கொடுத்துருக்காங்க கிராமங்கள்ல தமிழர்கள். அப்போ இது தெரியாது அவங்களுக்கு. இப்ப அது அந்த மாதிரியான ஒரு ப்ரமோஷனை பண்ணி மக்கள்கிட்ட சுதந்திர தாகத்தை வந்து ஏற்படுத்தி வெள்ளையனுக்கு எதிராக போராட்டம் நடத்துனாங்க. இப்ப இந்த மாதிரி கண்காட்சியில ஊர் ஊரா போட்டு காமிச்சு பராசக்தியினுடைய வெற்றியை உறுதிப்படுத்துறாங்க. பராசக்தி மக்கள்கிட்ட எப்படி போய் சேரப்போகுது, பராசக்தி என்ன அரசியல் பேசியிருக்கு, அந்த அரசியல் இன்னைக்கு காலகட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு தேவையா தேவையில்லையா, தேவை என்பதனால எல்லா ஊருக்கும் நாங்க கொண்டாந்து காமிக்கிறோம். நம்ம ஊர்ல நம்ம மொழி, நீங்க பேசுற மொழி உங்களுக்கு தேவைன்னா நீங்க கத்துக்க போறீங்க, எந்த மொழியா இருந்தாலும். எல்லா மொழிகளுக்கும் நம்ம விரோதி கிடையாது. நம்ம எந்த மொழியும் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம், நமக்கு தேவைன்னா படிச்சுக்கிறோம். நீ திணிச்சு நீ செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லும் போது நமக்கு கோவம் வருது. நீ யாரா எனக்கு சொல்றது, நீ எது எனக்கு எஜமானம் கிடையாது, நான் தான் எனக்கு எஜமான, என் முடிவை நான் தான் தீர்மானிப்பேன், நீ எனக்கு தீர்மானிக்கிற ஆள் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் இப்ப மும்மொழி கொள்கையை நம்ம கடுமையா எதிர்க்கிறோம், அரசாங்கமும் அதை எதிர்க்குது. இப்போ அந்த டீம், பராசக்தி டீம் வந்து இதை செய்வதோடு மட்டும் இல்லாம நெருக்கத்துல படம் ரிலீஸ்க்கு நெருக்கத்துல ஊர் ஊரா வரப்போறாங்க. இப்போ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வீக்ல ஆடியோ லான்ச் பண்ண போறாங்க. ஆடியோ லான்ச்ல மிக பிரமாதமான விஷயங்கள்லாம் அவங்க வைத்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த ஆடியோ லான்ச் மூலமாக இன்னும் பல விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்க போறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ ஆக மொத்தம் பராசக்தியில பராசக்தியை வரவே விடக்கூடாது, ரிலீஸே பண்ண விடாம ரிவைசிங் கமிட்டி தாமதப்படுத்தினாலும் என்ன பண்ணாலும் அதை நான் கொண்டாந்து தீர்வேன்ற ஒரு வெறியோடு வேகத்தோடு சுதா கோங்கரா ஒரு பக்கம், தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கர் ஒரு பக்கம், அதற்கு முற்றுமுதமாக சிவகார்த்திகேயன் இன்னொரு பக்கம்னு இறங்கி வேலை செய்யறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஆரோக்கியமான போட்டிங்க. ஜனநாயகனும் வந்து பராசக்தியும் ஆரோக்கியமான போட்டியாக தான் நம்ம கருதுறோம். ஆனா இதை ஏதோ வன்ம அதாவது வன்மம் வச்சுக்கிட்டு, காழ்ப்புணர்ச்சி வச்சுக்கிட்டு, தனி மனித தாக்குதல் பண்ணிக்கிட்டு, ரொம்ப கொடூரமான வார்த்தைகளை பேசிக்கிட்டு பயங்கரமா பண்றது யாருன்னா அந்த விஜயினுடைய அந்த ஒரு முட்டு கொடுக்குற தற்குறி கும்பலும் மங்குனி கும்பலும் வாங்கி தின்ற வாயிலேயே வடை சுட்டு வாங்கி தின்னுட்டு இருக்கிற கும்பல் இருக்குல்ல, இதுங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யுது. ஆனா நீங்க வந்து ப்ராப்பரா யோசிச்சு பாருங்களேன், ஒரு பொங்கல் அப்ப ரெண்டு படம் வர்றதுல மகிழ்ச்சி தானேங்க. ஒரு ஒரு குடும்பத்தோட போறோம், ஒரு படம் முதல் நாள் ஒரு படம் பார்த்துட்டோம், அடுத்த நாள் இன்னொரு படம் பார்க்க போறோம், அவ்வளவுதானே. இந்த சந்தோஷத்தை கெடுப்பதற்காக நான் ஒருத்தனே வருவேன், ஒரே நாள் ஆயிரம் தேட்டர்ல போட்டுருவேன், மொத்த காசையும் நானே அள்ளிட்டு போயிருவேன், கடைசி படம்னு சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டேன், கோடி கோடியா நானே எடுத்துட்டு. அவருக்கு என்ன நோக்கம்னா, விஜய்க்கு இந்த படம் மூலமாக இந்த படத்தை நம்ம தனி படம் கடைசி படம்னு சொல்லி தனியா வந்துட்டு இருக்கிற பத்து நாளும் நம்மளே வந்து மிகப்பெரிய வசூலை எடுத்து எல்லார் வசூலை விட நான் என் வசூல் கிங் நானு அப்படின்னு சொல்லி இவங்களே ஒரு வாயிலே வட சொல்ற கேஸ் தானே இது. பயங்கரமா பில்டப் பண்ணுவாங்க. அந்த பில்டப்பை இன்னும் அதிகமா பண்ணிக்கலாம்னு சொல்லி ஐடியா பண்ணாங்க. ஆனால் அவர்களுடைய ஆசையில பராசக்தி வந்து ஒரு புடி மண்லாம் போடல, மொத்தமா போட்டு சோழியை முடிச்சிருச்சு. இப்ப ரெண்டு படம் வருது, அதனால உங்களுடைய வசூல் நிச்சயமாக குறையும். நீங்க போட்ட எல்லா திட்டங்களும் பனால் தான், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இது ஆரோக்கியமான விஷயம். நிஜமாவே உண்மையிலேயே வந்து ரெண்டு படம் வருதுங்க. பிராங்கா பேசணும்னா, வெளிப்படையா பேசணும்னா ரெண்டு படம் வருது. மக்கள் பார்வையில எந்த படம் பிடிக்குதோ அந்த படத்தை கூடுதலாக கொண்டாடுவாங்க. இன்னொரு படம் வந்து பார்ப்பாங்க, ஃபெஸ்டிவலுக்காக பார்ப்பாங்க, அப்புறம் ஒரு கட்டத்துல ரிப்பீட் ஆடியன்ஸ் வர மாட்டாங்க.
படம் நல்லா இருந்தா தொடர்ந்து கொண்டாடுவாங்க, பெரிய லெவல்ல அது கொண்டாடுவாங்க. அதுல யார் நடிச்சிருக்கா, புது படமா சின்ன படமா பெரிய படமாலாம் பார்க்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு இப்ப சிறை படத்தை எடுத்துங்களேன். சிறைன்னு ஒரு படம் வந்திருக்கு. அக்ஷய் குமார்னு ஒருத்தர் புதிய அறிமுகம், அவரோட விக்ரம் பிரபு. இதுவரையும் விக்ரம் பிரபு கெரியர்ல எவ்வளவு படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் படங்கள்ல சில படங்களை நம்ம வந்து நினைவு விட்டு அகலாது. ஒண்ணு கும்கி அகலவே இல்லை, இன்னும் மைண்ட்லயே இருக்கு. டானாக்காரன் ஒரு டிஃபரெண்டான ஒரு ஜானர்ல பண்ணியிருப்பாரு. டானாக்காரன் கும்கியை விட மிஞ்சுகிற விதமாக இந்த சிறை படம் வந்து விக்ரம் பிரபுக்கு அமைஞ்சிருக்கு. அவ்வளவு எக்ஸலண்டான ஒரு ஒரு விஷயத்தை அவர் வந்து பண்ணியிருக்காரு. அவர் வந்து இப்போ அப்படியே ஈஸியா போயிட்டு வந்து போலீஸ் தேர்வுக்கு போனார்னா அப்படியே எடுத்துப்பாங்க. நீங்க ரிட்டன் டெஸ்ட் வேணாம், பிசிக்கல் டெஸ்ட் டெஸ்ட் வேணாம், எதுவுமே வேணாம். விக்ரம் பிரபு அவ்வளவு பொருத்தமா கனக்கச்சிதமா போலீஸ்காரா மாறுறாரு. ஸோ அவரை வந்து வச்சு இந்த படம் வந்து அவ்வளவு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கு. சிறை வந்து சின்ன படம், சின்ன பட்ஜெட்ல எடுத்த படம். இன்னைக்கு ஓஹோன்னு ஓடுது. இருபத்தஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் பாருங்களேன், கிட்டத்தட்ட ஒரு பல கோடி ரூபாயே அது வந்து எடுத்துருச்சு. ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த டைரக்டருக்கு வந்து கார் கொடுத்துட்டாரு ப்ரொடியூசர், ஒரு நம்பிக்கை அடிப்படையில. லலித்குமார், இந்த விஜய் வச்சு லியோலா எடுத்தார்ல அந்த தயாரிப்பாளர், அவருடைய பையன் தான் அக்ஷய்குமார். அவருக்காக தான் அந்த படம் எடுத்திருக்காரு. அந்த சுரேஷ் என்றவர் வந்து வெற்றிமாறனுடைய அசோசியேட், அந்த இயக்குனர். மிக பிரமாதமான ஒரு லைன். பெரும்பாலும் சிறை கைதிகளா வந்து இஸ்லாமியர்கள் மாட்டிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கொலை குற்றத்திலேயோ இல்ல வேற வன்முறையிலையோ ஏதோ ஒரு விஷயத்துல சிறை கைதிகள் பேர் இஸ்லாமியர் பேரா இருந்தா அந்த சமூகம் அவங்களை எப்படி பார்க்கும், சிறை கைதிகள் அவங்களை எப்படி நடத்துவாங்க, மற்ற நபர்கள் எப்படி அவங்களை பார்ப்பாங்கன்றதுக்கு மிக அழகான ஒரு மிக யதார்த்தமான உண்மையை பேசியிருக்கு, வலியோட பேசியிருக்கு. யதார்த்தமான படங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் வரும்போது மக்கள் கொண்டாட தானே செய்றாங்க. இங்க விஜய் படம் வருது, இப்ப வந்து ரஜினி படம் வருது, இல்ல வேற எந்த படம் வந்தாலும் கொண்டாடுகிற அதே ரசிகர்கள் இந்த மாதிரி புதிய ஜானர்ல வரும்போது படம் நல்லா இருந்தா, நான் எதுக்கு இந்த ஒப்பீடை வைக்கிறேன் அப்படின்னா, படம் நல்லா இருந்தா கொண்டாடுவாங்க. சிறை அப்படிதான் கொண்டாடிட்டு இருக்காங்க. சிறை வந்து அதோட சேர்ந்து இன்னொரு படம் வந்தது, ரெட்டத்தலைன்னு சொல்லி அருண் விஜயோட படம் வந்தது. அது ஃபுல் ஆக்ஷன் படம். அருண் விஜய் நல்லா டிஃபரெண்டா பண்ணியிருக்காரு, நல்லா இருக்கு அந்த படம். ஆனால் அதை விட பெட்டரா சிறை இருக்கு. இப்ப வந்த ரெண்டு படங்கள சிறை பெட்டரா இருக்கு. அப்ப மக்கள் ஆதரவு வந்து சிறைக்கு கூடுதலா கொடுக்குறாங்க. ரெட்டத்தலையும் ஓடிட்டு தான் இருக்கு. அதுக்காக உடனே ரெட்டத்தலை வந்து தூக்கிட்டாங்களா நான் சொல்லல, அதுவும் ஓடிட்டு இருக்கு. ஆனா அதை விட அதிக ஆதரவு சிறைக்கு. அதே மாதிரி தான் இந்த விஷயங்கள் தான் நாளைக்கு நடக்க போற ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் வருகிற ரெண்டு படங்களுக்கும் நடக்கும். எல்லா படம் வந்தாலும் மக்கள் பார்வையில படம் நல்லா இருந்தாலும் அந்த படத்தை கொண்டாடுவாங்க. விஜய் படம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் ஏற்கனவே நமக்கு அந்த படத்தை பத்தின தகவல் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா வந்து அது பகவந்த் கேசரியோட அப்படியே காப்பி காப்பி அடிச்சதுனால தான் நிறைய பிரச்சனை. இப்ப சென்சார் அதுவும் மாட்டிருக்கு, அதுவும் அறுபத்தி நாலு கட்டு கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து உங்களுக்கு வந்து கட்டை எடுக்கிறாங்களா, யூஏ எடுக்கிறாங்களா, யூ வாங்க போறாரா, ஏ வாங்க போறாரா நமக்கு தெரியாது. அதுக்கான வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கடையில இவங்க கட்டு கொடுத்ததை இவங்க வந்து இல்ல நாங்க கட்டை ஒத்துக்க மாட்டோம், நான் ரிவைசிங்ல போய் பாத்துக்கிறேன்னு பராசக்தி ரிவைசிங் போயிடுச்சு. ஜனநாயகன் நின்று ரிவைசிங் போல அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம எப்படி, ஏன்னா you certificate வாங்கினா தானே ஆல் கிளாஸ் ஆடியன்ஸ் வருவான், மொத்தமா நம்ம காசை வார முடியும், என்ன பண்றதுன்னு பெரும் குழப்பத்துல இருக்கு அந்த டீம். எனிவே இதுதான் இப்ப இருக்கிற சூழல். ஆக மொத்தம் பராசக்தின்ற கண்காட்சி தமிழ்நாட்டின் பல ஊர்களுக்கு வரப்போது, தொடர்ந்து அது வந்து மக்கள் பார்வைக்கு வரப்போது, படமாகவும் வரும், கண்காட்சியாக வரும். ஸோ அதை மக்கள் ஆதரவை பொறுத்து அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவா இருக்கணும்னு நம்ம சொல்லலாம். மீண்டும் வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கும் இன்னும் அதிகமான வீடியோக்கள் போடுவதற்கும் அது ஒரு உந்துதலாக இருக்கும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.